Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிச்சமான கப் கேக் தான் பார்க்க போகிறோம். வாழைப்பழ சாக்கோ சிப்ஸ் கப் கேக் நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த கப் கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஜல்லடை வச்சு அதில் ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்து அது கூடவே அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்து அரை கப்பு கொக்கோ பவுடர் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சு விட்டுருவோம். நல்லா ஜலிச்சு விட்டாச்சு. இப்போ இது ஒரு ஸ்பேட்டுலா வச்சு நல்லா எல்லாமே ஒன்றா கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் நேந்திரம் பழம் ஒன்று எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதையும் தனியாக வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டை உடச்சி சேர்த்தாச்சு. கூடவே அரை ஸ்பூன் வனிலா எசன்ஸும் சேர்த்தாச்சு. எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா நுரைச்சி வர்ற அளவுக்கு இதை பீட் பண்ணி எடுத்துருவோம். இது கூடவே முக்கால் கப்பு ப்ரௌன் சுகரை நல்லா பொடி பண்ணிவிட்டு அந்த பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். ஒரே டைமில் சேர்க்க வேண்டாம். நடுவில் அறுபது கிராம் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் சேர்த்து அதையும் நல்லா பீட் பண்ணி விட்டுருவோம். நாம் அரைச்செடுத்த இந்த நேந்திரம் பழ பேஸ்ட்டையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா பீட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஜலிச்சு வச்சுருக்க அந்த மாவை மூணு முறையாக சேர்த்து மூணு டைமாக சேர்த்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து எடுத்துருவோம். ஒரே டைமில் சேர்க்க வேணாம், ரொம்ப ஹார்டாக வரும். அவ்வளோதான், எல்லா மாவும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு கப்பு பால் சேர்த்து அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் எண்பது எம்எல் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஃபுல்லாகவே பட்டர் சேர்த்தும் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக இதில் அரை கப்பு சாக்கோ சிப்ஸ் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம்.
இது கூடவே இன்னும் நட்ஸு, ட்ரை நட்ஸ் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தாலும் நல்லாவே இருக்கும். இப்போ நம்மளோட பேட்டர் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் நல்லா பட்டர் சுற்றி க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு, அப்படி உங்களுக்கு இந்த கப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, நார்மலாக இருக்க அந்த பட்டர் ஷீட் அந்த கப்லேயே கூட நீங்கள் இதை வந்து ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் முக்கால் அளவுக்கு மட்டும் அந்த பேட்டர் சேர்த்துருவோம். ஏன்னா ஃபுல்லாக ஊற்றுனா அது அப்படியே நல்லா வெந்து பொங்கி வெளியெல்லாம் வந்துடும். எல்லாத்துலேயும் சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக எல்லாத்தையும் அப்படியே தட்டி விட்டுருவோம். இதுக்கு மேலே கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் அப்படியே தூவி விட்டுருவோம். இதுக்கு மேலே ட்ரை நட்ஸ் போட்டாலும் நல்லாவே இருக்கும். இது அவங்கவுங்க விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க. இது வழக்கம் போல் நம்மளோட கடாயை பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. ஒரு வயர் ஸ்டாண்டும் வச்சாச்சு. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு எந்த அளவுக்கு அதில் கப்ஸு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வச்சு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வரும்போதே நல்ல ஒரு வாசனை வரும், அதிலே நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஒரு கத்தியை வச்சு பார்த்தோம்னாக்கா அதில் ஒட்டாமல் வரணும். இது அப்படியே ஒட்டிக்கிட்டு வந்தாலும் கவலை இல்லை. நான் நடுவில் நம்ம சாக்கோ சிப்ஸ் சேர்த்துருக்கோம், அது கூட சமயங்களை ஒட்டிகிட்டு வரும். அதனால் அதையும் செக் பண்ணிக்கோங்க. அது பாருங்கள், ஆறின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த கப்பு எடுக்கும்போதே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். குட்டீஸ்கிட்ட இப்படியே தந்தால் ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. அப்படியே அந்த கப்போட ஷேப்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்ல சாஃப்டாக இருக்குது. இதுக்கு நீங்கள் நேந்திரம் பழம்தான் கிடையாது, எந்த பழம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பழமே நீங்கள் கூட இதில் சேர்த்து கேக் பண்ணலாம். இருந்தாலும் நேந்திரம் பழம் சேர்க்கறது ஒரு தனி டேஸ்ட்டு. நல்ல சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம சாக்கோ சிப்ஸ் சேர்த்துருக்கிறது கொஞ்சம் கூட திகட்டவே இல்லை. ரெண்டாவது இதில் முட்டையோட ஸ்மெல்லு கொஞ்சம் கூட கிடையாது. முட்டை சேர்த்துருக்கோன்னு நாம் சொன்னால் தான் தெரியும். திகட்டவே திகட்டாத டேஸ்ட்டில் ரொம்பவே சிம்பிளான இந்த வாழைப்பழ சாக்கோ சிப்ஸ் கப் கேக்கை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.